நீங்கள் யார் என்ன சொன்னாலும் எனக்கு இந்த குழந்தை வேண்டாம் தான்.
பாருமா சத்யா, அடிச்சதுக்கு சாரி சத்யா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ.
அம்மா, உங்களுக்கு யார் சொன்னது? அர்ஜுன் தம்பி தான் ஃபோன் போட்டு சொன்னுச்சுடி. என்னடி விளையாடிட்டு இருக்கியா? என்னடி பேச்சு இதெல்லாம்? அர்ஜுன் தம்பி எவ்வளவோ சொல்லுதான் நீ கேட்கவே மாட்டேங்கிறியா? என்ன நினச்சிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க சத்யா நீனு? இங்கே பாரு, ஒழுங்கா பாய், ஒழுங்கா பேசு, அடக்கி பேசு. என்ன உனக்கு தான் பேச தெரியும்னு உன் இஷ்டத்துக்கு என்னத்தையும் பேசிக்கிட்டு இருக்காத. கடுப்பாயிரும் உன் கடுப்பாயி. அதுக்குள்ள உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாராக்கும். நான் யாருக்கும் தெரியக்கூடாது, யாருக்குமே சொல்லக்கூடாதுன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். எப்போதான் உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரோ தெரியும். அர்ஜுன் மாமா ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? உடனே ஃபோன் பண்ணி உங்களை சொல்ல சொல்லுதா?
சத்யா, அப்புறம் என்னை என்ன பண்ண சொல்ற? நான் யாருக்கிட்ட அப்புறம் சொல்றது? உங்க அம்மா கிட்ட தான் சொல்ல முடியும். இது சந்தோஷமான விஷயம். ஆனா நான் சந்தோஷமா சொல்லியிருக்கணும். ஆனா நான் சோகமா சொல்ல வேண்டிய சூழ்நிலை இல்லை எனக்கு இப்போ. அத்தை உங்க பொண்ணுக்கு மாசமா இருக்கான்னு சந்தோஷமா சிரிச்சுட்டு சொல்ல வேண்டிய விஷயம் சத்யா. ஆனா நான் எப்படி சொன்ன தெரியுமா? அத்தை உங்க பொண்ணு மாசமா இருக்கா, குழந்தை வேணான்னு அடம் பிடிக்கிறா, உடனே இங்க வாங்கன்னு சொல்லி விட்டேன். என் நிலைமை அப்படி இப்படி எல்லாம் சொல்ல வேண்டியதா இருக்கு.
நான் யாருக்குமே சொல்லக்கூடாது இந்த விஷயத்தை, நாமளா மூடி மறைச்சு குழந்தை வேணான்னு பண்ணிடுவோன்னு நான் நினச்சிட்டு இருந்தா உங்ககிட்ட கூட சொல்லாமல் இருந்திருப்பேன். ஆனால் இது தனிப்பட்ட விஷயம் கிடையாது. உங்ககிட்ட சொல்லாமல் நான் எப்படி இருக்க முடியும்? நான் அப்படி பண்ணேன்னா அதை விட உங்களுக்கு பண்ணுற துரோகம் என்னன்னு தெரியல. அதனால தான் உங்ககிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆக வேண்டியதை பார்ப்போம் நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்படி பண்ணுறீங்க. இவன் ஓவரால பண்ணிட்டு இருப்பா போல அர்ஜுன் தம்பி. ஏம்மா நீங்கள் சொல்லிமா அவ கேட்க மாட்டேங்கிறா? நீ வேறம்மா செல்வி, அவன் சொல்லியே அவ கேட்கல, நான் சொல்லி மட்டுமா அவ கேட்க போறா? சொல்லு, நான் சொல்லி கேட்க போறாள் என்ன? சரின்னு என்னமோ பண்ணுங்கன்னு நானும் விட்டுட்டேம்மா. சண்டை தான் போட்டு போட்டுக்கிட்டு இருக்குதுங்க, என்ன சொல்றதுன்னு தெரியல. நீயே பேசி அவகிட்ட ஒரு முடிவு எடு. சத்யா, என்னம்மா நான் என்ன யோசிக்கிறேன்னு உனக்கு தெரியாதும்மா. என்னத்தையோ யோசிச்சுப்போ, அதை பற்றி நான் இப்போ பேச வரல. நீ என்னத்தை யோசிச்சாலும் நல்ல விஷயமா யோசி. இங்கே பாரு, நான் சொல்கிறது உனக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். புரியுதா உனக்கு புரியலன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் சொல்கிறத நீ புரிஞ்சுக்கோ, அது மட்டும் போதும். சரியா? சொல்லு. இங்கே என்னடி சொல்லுன்னு ஒரு மாதிரி கோவமா சொல்கிற? உன் மனசில் என்ன தாண்டி நினச்சிக்கிட்டு இருக்க? சரி, எதுக்கு தாண்டி இப்போ குழந்தை வேணாம் நீ முடிவு பண்ணி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க? இப்பெல்லாம் உன் வாயில் வரலாமா முதல்ல?
குழந்தை நமக்கு எவ்வளோ பெரிய வரம், அதை போய் இப்படி வேணான்னு வாயிலெல்லாம் சொல்கிறியே, சொல்லலாமாடி முதல்ல? ஆ சொல்லலாமா? என்ன நினச்சிட்டு இருக்கேன்னா மா, எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன். என்ன நினச்சிட்டு இருக்கேன்னுலாம் நான் ஒன்றும் சொல்ல முடியாது, சரியா? என்னோட குழந்தைங்கள கொஞ்சம் நான் பெரிய பிள்ளைங்களா ஆக்கணும். அது வரைக்கும் நான் இந்த குழந்தை விஷயம்லாம் வேணான்னு நினச்சேன். ஏதோ கடவுள் எதிர்பார்க்காம கொடுத்துட்டாரு. ஆனாலும் எனக்கு இப்போதைக்கு விருப்பம் இல்லை மனசளவில். நான் விருப்பப்பட்டால் தானே, நான் மனசு வச்சா தானே அதை நல்லபடியாக பெற்றெடுக்க முடியும். விருப்பமே இல்லைங்கும்போது அப்புறம் எதுக்கு இப்போது? அதுக்காக தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஆனால் அதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் பாட்டுக்கு திட்டுறீங்க, பேசுகிறீங்க. புரிஞ்சுக்கிறவங்களா இருந்தால் பரவாயில்ல, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு தெரியல. சத்யா, எதுவாக இருந்தாலும் யோசித்து முடிவு பண்ணணும். எடுத்தோம் கவுத்தோம் எடுத்தோம் கவுத்தோன்னு உடனேக்கு உடனெல்லாம் எதுவும் செய்யக்கூடாது, சரியா? ஆ நிறுத்துங்கம்மா. இந்த விஷயத்தில் யாரும் என்ன டார்ச்சர் பண்ணாதீங்க. பண்ணது பண்ணது தான் நான் முடிவு. என்னடி நினச்சிட்டு இருக்க? நீ என்ன அந்த அளவுக்கு பெரிய ஆளாயிட்டியா? நீ வச்சதுதான் சட்டம் அப்படின்னு சொல்லுடி. நீ நான் வச்சதுதான் முடிவு, நான் செய்கிறதான் ப பண்ணுவேன், நான் பண்ணுறதான் பண்ணுவேன்னு உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கவ. நானும் ஒரு அளவு தான் பொறுமையாக இருக்க முடியும். இங்கே பாரு, உனக்கே தெரியும், என் ரெண்டு பிள்ளைய நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ பெரிய பிள்ளையாயிட்டிய. அது வரைக்கும் ஊர் மக்க மனுஷக்கிட்ட ஒரு ஆம்பளை பிள்ளை இல்லைன்னு நான் பட்ட பாடு, நான் நினச்ச இது எல்லாரும் என்னடியாயா உனக்கு ஒரு கொல்லி வைக்க ஆம்பளை பிள்ளை இல்லை, உனக்கு ஒரு கஞ்சி ஊற்ற ஆம்பளை பிள்ளை இல்லை, என்னதான் நீ சொத்து சேர்த்து எல்லாம் பண்ணி வச்சாலும் பொம்பளை பிள்ளைகள்கிட்ட போய் கொடுக்க போறியா? உனக்குன்னு ஒரு பையன் வேண்டாமா? உங்களுக்குன்னு ஒரு பிள்ளை வேண்டாமா கஞ்சி ஊற்ற? கடைசி காலத்தில் ஆம்பளை பிள்ளை வேண்டாமா? அப்படி இப்படி அது இதுன்னு என்னை கேள்வி கேட்காத ஆளே கிடையாது சத்யா. அவ்வளோ வேறு ஊரில் ஒருத்த பாக்கி இல்லை தெரியுமா? அம்புட்டு வேறு என்னை கேள்வி கேட்டு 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 சாகடிச்சாக. ஏன் உங்களுக்கு விவரம் தெரிஞ்சு கூட உங்ககிட்ட வந்து நான் அம்மா சொல்லிக்கிட்டு அழுவேனா அழுக மாட்டேனா? சத்யா இப்படி கேட்குறாங்கடி, சத்யா இப்படி பண்ணுறாங்கடி, எல்லாத்துக்கும் நான் என்ன செய்யறதுன்னே தெரியலடி அப்படி நான் கேட்டேன் இல்லடி. உனக்கு ஞாபகம் இருக்கா? கேட்டேன் இல்லை? அப்புறம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இப்படி பண்ணுறியே, அறிவு இருக்கா உனக்கு? ஆ நீ சொல்கிறதெல்லாம் சரிதான். இதுவே நம்ம தம்பி பிறக்கும்போது எவ்வளோ பயந்தோம். நம்ம தம்பி தான் நம்ம கன்ஃபார்ம் பண்ணோமா? பிறந்து அதுக்கப்புறம் டாக்டர் சொல்லி நாம் நேரில் பார்த்ததுக்கப்புறம் தான் அவ்வளோ சந்தோஷப்பட்டோம். இதுவே வேறு வேறு பொண்ணாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவ? ஏற்கனவே கடவுள் ரெண்டு கொ குழந்தைய கொடுத்துட்டாரு ஒரே இதில். அடுத்து பொண்ணாக இருந்துச்சுன்னா மூணு ஆகிடுமா? கொஞ்சம் கேப் விடுவோமே, உடனே வேண்டான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கேப் விட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். அது ஏன் யாருக்கும் புரிய மாட்டேங்குது?
அதெல்லாம் சரி வராதுடி, இது ஆம்பளை பிள்ளையாக தான் இருக்கும். நான் காலையில் கூட வீட்டில் அர்ஜுன் தம்பி ஃபோன் அடிச்சேன்னு உங்கள் அப்பாட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். பள்ளி அப்படியே சத்தம் போடுது, நல்ல சகுனம். ஆமாம், அதனால எனக்கு தோணுது என்னமோ ஆம்பளை பிள்ளை தான் இருக்குமோன்னு எனக்கு தோணுது. அர்ஜுன் தம்பியும் ஆம்பளை பிள்ளை தாக்கா. செல்வி அக்கா நீங்கள் அடித்து சொல்கிறேன் நான், சத்யா அப்படிலாம் பண்ணுது, எனக்கு பையன்னா நல்லா தெரியுது அப்படின்னு அவர் சொல்கிறாரு அர்ஜுன் தம்பி. எல்லாரும் நாங்கள் எல்லாரும் பையன் வேணும் பையன் வேணும்னு ஒத்த காலை நின்றுட்டு இருக்கோம். நீ என்ன வேண்டாம் வேண்டாம் வேண்டான்ட்டு இருக்க? எதுக்குடி வேண்டான்ட்டு இருக்க? புருஷனை பாரு, உன் புருஷன் எவ்வளோ சந்தோஷப்படுதுன்னு பாரு. அது மூஞ்சியை பாரு, உனக்கே தெரியும் அவ்வளோ சந்தோஷப்படுதுடி உன் புருஷன். அப்படிப்பட்ட மனுஷனுக்கு என்ன சத்யா நீனு அவ்வளோ சந்தோஷப்படுது. அம்மாச்சியை பாரு எப்படி அழுதுட்டு இருக்குன்னு அம்மாச்சியை பாருடி. உன்னால் உன்னால் அர்ஜுன் தம்பி மன சோகத்தில் இருக்கு, அம்மாச்சி அழுதுகிட்டு இருக்கு. நான் எவ்வளோ கோவமாக இருக்கேன் பாரு உன் மேலே. எல்லாரும் இந்த மாதிரி நீ பண்ணுறியே நினச்சி நினச்சி நாங்கள் கவலைப்பட்டுட்டு எல்லாம் அழுக போகிறோம். ஆனால் நீ எல்லாத்தையும் கவலைப்படலை, உனக்கு உன் கவலை தான் பெரிய கவலை.
செல்விக்கா, அப்புறம் இன்னொரு விஷயம், பாப்பா ரெண்டு பேரையும் பார்த்துக்க முடியாது, என்ன தொ தொல்லை பண்ணுவாளுங்க, இந்த நேரத்தில் நான் பாப்பாவை பார்க்கணும், அவளுகளை பார்த்துக்கணும் வைக்கணும்னு சொல்கிறான். அம்மா என்ன சொல்கிறாங்க, சத்யா நீ பாப்பா ரெண்டு பேரை கவனிக்கவே தேவையில்ல சத்யா, அவளுங்க ரெண்டு பேரையும் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ எதுக்கு பார்க்குற, எல்லாத்துக்கும் தயார் நாங்கள், எப்படி வேணாலும் அவளை பிள்ளைகள சாப்பாடு ஊட்டுறதுலேருந்து குழந்தைய பார்த்துக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் சத்யா, நீ ஏன் சத்யா கவலைப்படுற, நீ குழந்தை பார்த்துக்கிற ஒரே வேலையை மட்டும் பாரு, நீ உக்காந்த இடத்த விட்டு எந்திரிக்க கூட வேணாம், சமையல் வேலையிலேருந்து வீட்டு வேலை வரைக்கும் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்கக்கா. இது மாதிரி யாராவது சொல்லுவாங்களாக்கா? அதுக்கும் முடியாதுங்கிறா.
சத்யா, என் மாமியார்லாம் எனக்கு ஒன்று எடுத்து தர மாட்டாவ. என் பிள்ளையில உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சோனி மாசமாக இருக்கையில் உன்னை கண்டுக்கவே கொண்டுக்காதடி உன் அப்பத்தா அந்த மாதிரி பண்ணும். ஆ, உனக்கெல்லாம் உன் மாமியார் இப்போ வரைக்கும் பிள்ளைகளுக்கு சாப்பாடு ஊட்டுறதுலேருந்து சமையல் பண்ணுறதுலேருந்து அவ்வளோ வேலையும் ஒத்தையில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏண்டி நீ மூணு நேரமும் நல்லா சமைக்கிறியா ஒழுங்கா சொல்லு? பாதியை பார்க்குற பாதிக்கு ஓடி போயிடுவ, அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு. மாமியார் தாண்டி எல்லாத்தையும் வளைச்சி சுருட்டி பார்த்துட்டு இருக்கு. அதுவே நான் பிள்ளைகளை பார்த்துக்கிறேன்டி, உனக்கு என்னடிங்குது. அப்புறம் என்னடி உனக்கு சொல்லுடி. ஆக மொத்தத்தில் நான் சொல்கிறத யாரும் புரிஞ்சுக்க மாட்டீங்க. நீங்கள் சொல்கிறது தானே, நான் சொல்கிறத யாரும் கேட்குற ஐடியா கிடையாது. ஆனால் நீங்கள் சொல்கிறத நான் கண்டிப்பாக கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. சரி, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க. நான் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. என் விருப்பம் இங்கே நடக்காது போல், எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு.
என்னால் எல்லாரும் ஏன் அழுகவும் மனசோகமும் எதுக்கு இருக்கணும்? நான் ஏன் எல்லாத்தையும் அழ வச்சிட்டு இருக்கணும்? பரவாயில்ல, எல்லாரும் நல்லா இருந்தால் எனக்கு போதும். இப்போ அது புரிஞ்சுக்கிட்டே அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களை நான் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் என்ன ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நீ எங்களை புரிஞ்சுக்கிறது அது வேறடி, நான் உங்களை புரிஞ்சுக்கிறேன், நீ புரியாமலே இன்னும் இருக்கிறியே. அதை எடுத்து சொல்கிறான்னு புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, திருப்பியும் அந்த பழசு மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கிற.
சத்யாக்கா, எனக்கு குட்டி மாப்பிள்ளை வேணும். ஏன் இப்படி பண்றீங்க? எனக்கு அப்புறம் மாப்பிள்ளை வேண்டாமா? சோனியக்கா மாப்பிள்ளை ஒருத்தன் இருக்கான், சத்யாக்கா மாப்பிள்ளை வேணும்ல. ஏன்க்கா அப்படி பண்ற? ப்ளீஸ் அக்கா, குட்டி மாப்பிள்ளை வேணும்.
டேய், உனக்கெல்லாம் என்ன தெரியும் பேசுகிற ஆளை பாரு, இதுக்கெல்லாம் என்ன தெரியும், எப்படி பேசுது? போடாங்கிட்டு.
நிஜமா தான்க்கா சொல்றேன்.
நிஜமாவும் சொல்ல வேணாம், பொய்யும் சொல்ல வேணாம், ஓடி போயிரு. சின்ன பிள்ளை அவன் கூட விவரம் தெரிஞ்சு எப்படி பேசுகிறான் பாருடி. உனக்கு வர்ற கோவம் இருக்கே எம்மா, என்னதான் சொல்றதுன்னு எனக்கே ஒன்றுமே புரியலடி. பண்ணு பண்ணு, என்ன பண்ணணுமோ பண்ணு. நான் ஒன்றும் பண்ணலை, போதுமா? உங்கள் இஷ்டப்படியே இருக்கேன், சந்தோஷமா இருங்க. ஆனால் எல்லாரும் பையன் பையன் சொல்லிட்டு இருக்கீங்க. ஒருவேளை பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு, ஆனால் என்ன நடக்கும்னு தெரியாது, அதையும் சொல்லிட்டேன் நான். பையன் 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 எல்லாரும் அடிட்டு இருக்கீங்கல்ல, கண்டிப்பாக பொண்ணு தான் பிறக்கும் பாருங்க உங்களுக்கு ஆப்போசிட்டா. அப்புறம் வச்சுக்கிறேன் உங்களுக்கு. பரவாயில்லடி, பொம்பளை பிள்ளை பிறந்தாலும் பரவாயில்ல, எந்த பிள்ளை பிறந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நல்லா அந்த பிள்ளைய பார்த்துக்கிருவேன், நீ போ. எந்த பிள்ளை பிறந்தாலும் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் ரெடி. இப்போ சொல்லுவீங்க அப்புறம் ஐயோ சத்யா சொன்னாலே நம்ம கேட்கலேன்னு நினைப்பீங்க பாருங்க.
அதெல்லாம் நினைக்க மாட்டோம் சத்யா, எதுவா இருந்தாலும் எங்களுக்கு ஓகே தான்.
அப்புறம் கண்டிப்பாக நினைப்பீங்க, ஐயோ சத்யா சொன்னாலே நாம தான் கேட்கல, இப்போ அடுத்து பொண்ணா போச்சேன்னு. விற்கிற விலைவாசிக்கெல்லாம் ரெண்டு குழந்தைய பார்த்துக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் உங்களுக்கெல்லாம் அது புரிய மாட்டேங்குது. பையன் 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 இது மட்டும் தான் உங்களுக்கு முக்கியம். என் பொண்ணு இருந்தால் என்னவா? ரெண்டு பொண்ணு இருக்குல்ல, அது பத்தாதா? ரெண்டு பிள்ளைங்களை படித்து ஆளாக்கி அதுங்களை கட்டி கொடுத்து அதுங்களுக்கு நகை சேர்த்து அது பண்ணவே நம்மளால முடியல. உங்களுக்கு பையன் பையன் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்காகவே பொண்ணு பிறகுதா இல்லைன்னு மட்டும் பாருங்க. இவன் என்ன அர்ஜுன் தம்பி சாப விடுற மாதிரி பண்ணிட்டு பேசிட்டு இருக்கிறா?
ஷோ, நான் என்ன பண்றதுன்னு தெரிலக்கா.
ரொம்ப தான் பண்றீங்க, நான் போறேன். எப்படி போறா பாத்தீங்களா? இடுமா செல்வி, அவ என்னமோ அவ ஒரு யோசனையில அவ பேசிக்கிட்டு இருக்கா, எதுக்கு அப்படி பண்றான்னு தெரியலம்மா. அதாம்மா எனக்கு ஒன்றும் புரியல, இவ பண்றது எதுவுமே சரியில்லைம்மா.
விடுங்க செல்விக்கா, கோவப்படாதே, மாறிக்கிடுவா.